வணக்கம். பூமியில் தரையில் எவ்வளோ உயிரினங்கள் இருக்கோ அதே அளவான உயிரினங்கள், இன்னும் சொல்வதாக இருந்தால் அதை காட்டிலுமான உயிரினங்கள் கடலுக்கு அடியில் இருக்கான். இப்போ நீ உடனே கேட்போம், யானை, குதிரை, பசு, பறவைகள் இதெல்லாம் பூமியில் இருக்குது, இதெல்லாம் கடலில் இருக்கா? இருக்குன்னு விஞ்ஞானிகள் நிரூபிச்சிருக்காங்க. இப்போ உதாரணமாக கடல் குதிரை எப்படி இருக்கும்? அது கடல் பசு, திமிங்கலத்தோட அளவு பல யானைகளை காட்டிலும் பெருசுங்கிறாங்க. பூமியில் மேலே இருக்கக்கூடிய எல்லாமே கடல்லையும் இருக்குது. சரி, பறவைகள் இருக்கா அப்படின்னா சில மீன்களுக்கு இறக்கைகளும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ கடலுக்கு அடியில் ஆய்வுகள் பற்றிய படங்கள் நிறைய ஹாலிவுட்டில் வந்திருக்கு. அதே மாதிரி மீன்களை பற்றி படம் வந்து நிறைய பார்த்துருக்குறோம். அதில் குறிப்பாக ஜாஸ் அப்படிங்கிற படத்தை ஸ்பீல்பர்க் வந்து 1, 2, 3ன்னு நிறைய எடுத்தார். இந்த வகையில் பார்க்குறப்ப சின்ன சாதாரண சின்ன உயிரினமாகிய மீன் தொடங்கி மிகப்பெரிய திமிங்கலம் வரைக்குமான எத்தனையோ உயிரினங்களை பார்க்குறோம். ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட முறையில் அதனுடைய உருவ அமைப்புகளும் வாழ்கிற முறைக்கேற்றபடியான செயல்பாடுகளையும் இயற்கை அதுக்கு தந்திருக்குது. சமீபத்தில் தமிழ் ஹிந்து பத்திரிகையில் octopus பற்றிய ஒரு படம் செய்தியை நான் பார்த்தேன். என்ன ஆச்சரியம் அப்படின்னா, ஆக்டோபஸ்ங்கிறது பெரும்பாலும் நம்ம சாதாரணமாக ஊர்களில் கரைகள் இருக்கவங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் கடல் வாழ் மீனவர்களுக்கு நல்லா தெரியும். ஒரு ஜெல்லி ஃபிஷ் மாதிரி இருக்கும் அது. அதுக்கு நிறைய கைகள். ஆக்டோ அப்படின்னாலே 8ன்னு அர்த்தம். 8 கைகளை கொண்டதாக அது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, அது பல ஆண்டுகளுக்கு, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முதல்ல அது ஓடோடு இருந்ததாம். எப்படி நத்தை இனத்தை சேர்ந்ததான அது அந்த ஓடை இழந்து அதுலேருந்து வெளிவந்து ஆக்டோபாஸாக மாறி இருக்குது. டார்வினுடைய தியரி படித்து பார்த்தீங்கன்னா தான் ஒன்று எப்படி உருமாற்றம் அடைந்ததுன்னு நமக்கு தெரியும். சரி, இந்த octopus பற்றிய உண்மையான விஷயங்களில் முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு அதிகமான மூளை இருக்கான். இப்போ நம்மளை காட்டலுமா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. இப்போ நமக்கு தலையில் மாத்திரம்தான் மூளை இருக்குது. ஆக்டோபஸ்க்கு அதனுடைய 8 கைகள்லையுமே மூளை இருக்கான். 8 கைகளையுமே இயங்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கதான். இதில் ஒரு ரொம்ப சோகமான வரலாறு இதை பற்றி படிக்கிற போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் இந்த ஆண் பெண் அப்படின்னு இதில் பிரிவு உண்டு. இதில் இந்த ஆண் வந்து பெண்ணோட சேர்ற போது அப்போ உடனே அந்த ஆண் இறந்து போயிடுவான்.
அது கூட பரவாயில்லை, இந்த பெண் உயிரினம் குஞ்சுகளை பொறிச்ச உடனே அது இறஞ்சு போயிடுமா. எவ்வளோ கொடுமை பாருங்க. அப்போ அதனுடைய வாழ்க்கை என்னன்னா, அடுத்த தலைமுறையை உருவாக்குவது ஒன்று தான் அதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத இயற்கை அது கொடுத்துருக்குது. ஆனால் அது அந்த வேலையை முடித்த பிறகு தான் அது முடியுது. அதாவது ஆணும் சரி, எப்படி நம்ம தேனீக்களுடைய வாழ்க்கையில் அது ஆண் தேனி வந்து அந்த பெண்ணோடு சேர்ந்த உடனேயே அது இறந்து போகும் நம்ம படிச்சிருக்கோமோ, அதுபோல் இது உடனே இறந்து போகுமா, குஞ்சுகள் பொறிச்ச உடனே இதுவும் இறந்து போயிருமா. அப்போ இப்படியான ஒரு ஆச்சரியமிக்க ஒரு உயிரினத்தை பற்றி அந்த படம் வருது. ஒரு விஞ்ஞானி அதோட ஃபாலோ பண்ணுறாரு. அதனுடைய தொடர்புகளை முதல்ல அவரை அது ஒத்துக்கிற மாட்டேங்குது, பிறகு அவரோட பழகுது. அது ரொம்ப சிறப்பான இடம் எதுன்னா, அவரை தன்னுடைய கைகளில் தொடுறது. அதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, E.T. அப்படின்னு ஒரு படம் வந்தது, ஸ்டீபன் ஸ்பீல்பெர்க்கோட படம். அந்த படத்தில் அந்த அயல் கிரகத்தினுடைய அந்த ஒரு ஏலியன் மனித இனத்தோடு சேர்ந்த அந்த குழந்தையினுடைய கையை தொடுற போது தேட்டரில் ஒரு கைதட்டு விழுகும் பாருங்க, அது மாதிரி. அப்போ அந்த உயிரினம் மிகுந்த நட்போடையும் அன்போடையும் பழகக்கூடியது தான் அப்படிங்கிறத அந்த படம் நிரூபிக்குது அப்படின்னு அதை பார்க்குறப்ப நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. நம்ம எல்லாத்தையும் வெட்டுறோம், சாப்பிட்றோம், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். அதுவும் ஆக்டோபஸ்லாம் பார்த்திங்கன்னா அதை இது போட்டு அப்படியே சாப்பிட்ற விதமெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. அதெல்லாம் இருக்கட்டும், அது ஒரு உயிரினம், அறிவுடையது, அன்புடையது, நட்புடையது. இதில் இன்னும் சொல்லப்போனால் டால்ஃபின்கிற ஒரு ஃபிஷ் வந்து மனிதர்களுக்கு உதவக்கூடிய தன்மையுடையதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நீரில் இருந்தாலும் நிலத்தில் இருந்தாலும் விண்ணில் இருந்தாலும் மண்ணில் இருந்தாலும் ஒரு அன்புங்கிற ஒரு குணம் எல்லா உயிரிடத்திலும் உண்டு. அதான் திருவள்ளுவர், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரிய பிறர்க்குன்னார். அப்படி அன்பு மிகுந்தது தான் octopus. அதிகமான கரங்களை உடையது மட்டுமில்லை, மூளையை உடையது மட்டுமில்லை, அன்பும் உடையது தான் அன்புடைய octopus. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.